இப்போ சௌகந்தி மலர் உள்ள கிரகத்தின் உதவியால் அனுமாரோட ஈர்ப்பு விசையில் இருந்து பீமன் இவங்கெல்லாம் விடுபட்டு இவங்க திருப்பி நம்ம பிரதிகாமியோட காமியவனத்தில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம அஸ்தினாபுரத்துலேருந்து அந்த ஏரியாவுக்கு துரியோதனன், கர்ணன், சகுனி இவங்க எல்லாமே அந்த ஈர்ப்பு விசையிலேருந்து கிளம்பி இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க காமியவனத்துலேருந்து துவைத்தவனம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு வந்துடுறாங்க. இந்த பஞ்சபாண்டவர்களோட அர்ஜுனனும் சேர்ந்து இந்த காமியவனத்துலேருந்து துவைத்தவனம் வந்துடுறாங்க. இந்த துவைத்த வனத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கும்போது தான் துரியோதனன், கர்ணன், சகுனி இவங்க எல்லாருமே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிரகங்களும் சேர்ந்து அந்த ஏரியாவுக்கு வருது. அப்போ அந்த ஏரியாவில் சித்திரசேனன் அப்படிங்கிற கந்தர்வ கிரகம் சுற்றிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த கிரகம் நடுவில் இருக்குது. இந்த பக்கம் பஞ்ச பாண்டவர்கள், இங்கிட்டு வந்து இந்த கௌரவர்கள், இந்த குரூப்பு வர்றாங்க. இப்போ அந்த சித்திரசேனங்கிற அந்த கந்தர்வ கூட்டம் வந்து பயங்கர ஸ்பீடாக சுற்றிக்கிட்டு இருக்கு அந்த வானத்தில். இப்போ இந்த சித்திரசேனனோட அந்த புவி அந்த ஈர்ப்பு விசையில் துரியோதனன் வந்து சிக்கிக்கிறாப்புல. இப்போ இந்த சித்திரசேனனை துரியோதனன் சுற்ற ஆரம்பிக்கிறாப்புல. இப்போ மிச்ச கிரகங்கள் கர்ணன், சகுனி இவங்கெல்லாம் வந்து திருப்பி வந்து அஸ்தினாபுரம் நோக்கி தள்ளப்படுறாங்க சித்திரசேனனால். அதனால அவங்க அந்த பக்கம் போக ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ இந்த துரியோதனன் மட்டும் இந்த சித்திரசேனனோட இதில் சுற்றிக்கிட்டு இருக்கவும் அங்கே ப பஞ்ச பாண்டவர்கள்லாம் அர்ஜுனன் கடைசி சுற்றிக்கிட்டு இருப்பாப்புல. அர்ஜுனனும் பீமனும் அவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த ஏரியாவில் சுற்றிக்கிட்டு இருக்கும்போது துரியோதனனை தங்களோட ஈர்ப்பு விசையில் இழுத்து சித்திரசேனனோட ஈர்ப்பு விசையிலேருந்து கட் பண்ணி தங்களோட ஈர்ப்பு விசையில் இழுத்து அப்படியே அஸ்தினாபுரம் பக்கம் போகிற பக்கம் தள்ளிடுவாங்க. திரும்ப துரியோதனன், கர்ணன், சகுனி இவங்க எல்லாருமே திருப்பி போய் அஸ்தினாபுரம் குரூப்பில் போய் ஜாயின் ஆகி அங்கே சுற்ற ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இந்த அஸ்தினாபுரம் ஏரியாவுக்கு துர்வாசர் அப்படிங்கிற கிரகம் வரும். துர்வாசர் அப்படிங்கிற கிரகம் வரும்பொழுது என்ன செய்யுது, இந்த துர்வாசருங்கிற கிரகம் யாருன்னா சப்த ரிஷி மண்டலத்தில் அத்திரி அனுசூயைன்னு இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து வந்தவர் தான் இந்த துர்வாசர். இவர் வந்து சிவனோட ஏரியாவில் இருந்த அந்த கிரகத்தின் சேர்க்கை வந்து அந்த அத்திரியவும் அனுசூயையும் சுற்றுனதுனால இந்த துர்வாசர் வந்தார். இவர் வந்து ரொம்ப ஸ்பீடான கிரகம். இந்த அத்திரி அனுசூயை கிட்ட இருந்து வந்தவர் தான் நம்ம சந்திரன் அப்படிங்கிற கிரகமும். இன்னொருத்தர் வந்து தத்தாத்திரேயர், விஷ்ணு லோகத்திலிருந்து வந்தவர்.
இப்போ இந்த துர்வாசர் வந்து ஸ்பீடாக சுற்றக்கூடியவர். இவரை சுற்றி ஒரு பதினாறாயிரம் கிரகங்கள் சுற்றிக்கிட்டு இருக்குமா. இந்த கிரகங்கள் வந்து இப்போ வந்து அஸ்தினாபுரம் வந்து இந்த துரியோதனன் குரூப்பில் சுற்றிட்டு அப்படியே காமியவனம் வந்து அப்படியே துவைத்தவனம் வந்து இந்த இந்த குரூப்பில் சுற்ற ஆரம்பிக்குது. அப்போ இவங்களுக்கு எனர்ஜி வேணும்ல. பீமன் இவங்களுக்கு எல்லாமே இந்த குரூப்பை வந்து தங்களோட ஈர்ப்பு விசையில் இழுத்து சுற்றுறதுக்கு இவங்களுக்கு எனர்ஜி வேணும். அப்போ இவங்களுக்கு வந்து நம்ம சூரியன் கிட்ட இருந்து தான் எனர்ஜி கிடைக்கும். ஏன்னா சூரியன் வந்து அப்படியே சுற்றிட்டு வரும்போது பாதியில் மறைஞ்சிருவாருல்ல. ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் பாதி வந்து வெளிச்சம் இருக்கும், பாதி பக்கம் போகும்போது வெளிச்சம் இல்லாமல் போயிடுறார். அப்போ அந்த இரவு நேரத்தில் இவங்க துர்வாசர் வந்து இந்த குரூப்பில் வந்து இப்படி ஜாயின் ஆகும்போது இவங்களுக்கு வந்து அந்த கெப்பாசிட்டி இருக்காது, புல்லிங் கெப்பாசிட்டி. அப்போ அந்த நேரத்தில் நம்ம கிருஷ்ணர் அந்த பக்கம் வருவார். வந்து இவங்கள அந்த பக்கம் தள்ளி விட்டுருவார். இவங்க துர்வாசர் இவங்க எல்லாமே அந்த ரிப்பல்ஷன் ஃபோர்ஸில் அந்த பக்கம் போயிடுறாங்க. இப்போ பஞ்சபாண்டவர்கள் இவங்க வந்து துவைத்த வனத்தில் இவங்க பாட்டுக்கு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஏரியாவில் இப்போ வந்து ஒரு கிரகம் வருது. ஒரு மான் போன்ற கிரகம் பயங்கரமான தீ ஜுவாலையோடு வருது. அது ஒரு சூரியன் மாதிரி அப்படியே இந்த பஞ்ச பாண்டவர்களை அந்த ஏரியாவிலேருந்து இழுத்துக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்குது அந்த மான் போன்ற கிரகம். அந்த கிரகம் கடைசி யாருன்னா யம தர்ம ராஜா. அந்த கிரகம் வந்து இவங்களுக்கு வந்து நல்லா எனர்ஜியை ஃபுல்லும் கொடுக்குது. இப்போ அர்ஜுனன் வந்து நல்லா அந்த சிவன் இருக்கிற ஏரியாவில் சுற்றி எனர்ஜி வாங்கிட்டார். பீமன் ஹனுமன் கிட்ட இருந்து எனர்ஜி வாங்கிட்டார். இப்போ யுதிஷ்டிரன், நகுலன், சகாதேவன், திரௌபதி எல்லாம் இந்த யம தர்ம ராஜா கிட்ட இருந்து அவங்க எனர்ஜி வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அப்படியே தெம்பாக சுற்ற ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஏரியாவில் பாஞ்சாலம், மத்ஸ்ய வனம், சால்வவனம், வைதேகம், பாகலீகம், தசார்ணம், ஓசேனம், கலிங்கம், மகதம் இப்படி நிறைய ஏரியா அந்த இடத்துல இருக்குது. இப்போ இவங்க விராடன் அப்படிங்கிற கிரகம் சுற்றிக்கிட்டு இருக்கிற அந்த மத்ஸ்ய வனம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு போய் ஜாயின் ஆகிடுறாங்க. இப்போ இந்த ஏரியாவில் இவங்க சுற்ற ஆரம்பிக்கிறாங்க. இந்த அஞ்சு பஞ்ச பாண்டவர்களும் திரௌபதி.